எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நீங்கள் coimbatore நல்ல ஒரு காத்தோட்டமான இடத்துல, நல்ல ஒரு பிரைமான லொக்கேஷனில், நல்ல ஒரு டெவலப்டான லொக்கேஷனில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு two B H K house நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த ஹவுஸை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸோட ப்ரைஸ், இந்த ஹவுஸோட லொக்கேஷன், இந்த ஹவுஸ்க்குள்ளே இருக்க ரூம் சைஸஸ் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய coimbatore இருக்கக்கூடிய எல்லா வீடாக இருக்கட்டும், farm house, farm land, project, site பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்துட்டு தெரியுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம coimbatore துடியலூர் கோயில்பாளையம் ரோட்ல Idikarai Manikaraipalayam ஊருக்குள்ள தாங்க இந்த two B H K house வந்துட்டு லொக்கேட் இருக்கு. ஸோ முப்பது அடி தார் ரோடு இருக்கு, இருபத்தி மூணு அடி கட் ரோடு மேலே ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாங்க. சைட் வந்துட்டு தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு, வாசல் வந்துட்டு கிழக்கு பார்த்த மாதிரி தான் இந்த two B H K house வந்துட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த two B H K ஹவுஸோட அவுட்டர் எலிவேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக டிசைன் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட்டான கலர்ஸ்ல வீடோட லுக்கே ஒரு நல்ல ஒரு பிரைட்டா கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் கிரீனுமே லைட்டா ப்ளூ மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு பிரைட்டா லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ்ல கேட்டுமே பார்த்தீங்கன்னா எம்எஸ் பவர்டு மெட்டீரியல் தாங்க கேட் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கேட்டோட டிசைனுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ள அப்படியே என்ட்ரு ஆனீங்கன்னா பத்து பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு கார் பார்க்கிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு கார் ஒரு பைக் உங்களால தாராளமா நிப்பாட்டிக்க முடியுங்க. ஸோ இந்த வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலா போர் ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துட்றாங்க. ஸோ தண்ணிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஸோ நம்ம போர்ட்டிகோ பத்தின்னு சொல்லணும்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீலிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கிளாசி ஃபினிஷ்ல நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் லுக்கு கொடுக்கக்கூடிய டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ரெஸ்ட் ரூம் மட்டும் இருக்கு. ஸோ வெளியே இருந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உன்னால வீட்டுக்குள்ள வந்துட்டு வர முடியும். ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் டோர் பார்த்தீங்கன்னா டீ கூட்ல தாங்க பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனோட நல்ல ஒரு கிளாஸ் மெட்டீரியல் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ள என்டர் ஆனோம்னா இந்த வீட்டோடைய பெரிய பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு லிவிங் ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூம் வந்துட்டு ஒரு சூப்பர் லக்ஸரியா இருக்குங்க. இங்கேயுமே பாத்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாமே நல்லா கிளாசி ஃபினிஷ்ல இருக்கக்கூடிய குவாலிட்டியான டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூம்ல மேல சீலிங் டிசைனா இருக்கக்கூடிய நல்ல ஒரு மாடர்னான சீலிங் தான் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங்ஸோட கொடுத்து இந்த வீட்டோட லிவிங் ரூமுக்கு நல்ல ஒரு கிராண்டான லுக் வந்துட்டு இது கொடுக்குதுங்க. பிளைவுட்ல பண்ணக்கூடிய டிவி யூனிட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ லுக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர்ல டிவி யூனிட் வந்துட்டு ரேக்கோட கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா மாடர்னான ஒரு லக்ஸரியான சாமி ரூம் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளைவுட்ல நம்மளோட டிசைன்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக ரேக் எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது அவுட்டர் லுக்கே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லுக் வந்துட்டு கொடுக்குது. லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே ரைட் சைடு வந்துட்டு வந்தீங்கன்னா பத்துக்கு பத்துன்ற சைஸ்ல ஸ்பேஷியஸான கிச்சன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பாத்தீங்கன்னா சுத்திலுமே நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷ்ல பண்ணக்கூடிய டைல்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான லுக் வந்துட்டு கொடுக்குதுங்க. ஸோ இங்க சிங்க் கிட்டயுமே பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி கனெக்ஷனுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிளைவுட்ல பண்ணக்கூடிய ரேக் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேலேயுமே பாத்தீங்கன்னா நல்ல கிச்சன்லயே ஸ்பேஷியஸான லாஃப்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃப் வந்துட்டு கீழேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே உங்களால கிச்சன் யூட்டென்சில்ஸ் எல்லாமே வச்சுக்க முடியும். ஸோ அடுத்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம். ஸோ லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே முன்னாடி நம்ம வீட்டோடைய பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க with attach rest room. So master பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷனுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும். ஸோ இங்கேயுமே நல்ல ஒரு சூப்பரான சீலிங்ஸ்லாம் போட்டு மாஸ்டர் பெட்ரூம்லேயுமே டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷ்ல ஒரு ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்கக்கூடிய டைல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமே நல்ல ஸ்பேஷியஸா நல்ல லக்ஸரியா இருக்குங்க. ஷெல்ஃபா இருக்கட்டும், லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளைவுட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் நம்ம மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த வீட்டோடைய ஸ்மால் பெட்ரூம் மட்டும் போய் பார்ப்போம். ஸோ அடுத்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுன்ற சைஸ்ல தான் இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நல்ல ஸ்பேஷியஸாக தான் இருக்கு. இது மட்டும் ரொம்ப சின்ன பெட்ரூம்லாம் சொல்லிட முடியாது. இங்கேயுமே உங்களுக்கு வந்துட்டு வென்டிலேஷனுக்காக நல்ல ஒரு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்மளுக்கு ரைட் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பீரோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாலிவுட் தாங்க யூஸ் பண்ணிருக்காங்க. நம்மளால நிறைய துணி வைக்க முடியும். நல்ல ஸ்பேஷியஸா இருக்குது பீரோ. ஸோ மேலேயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு செல்ஃப் மாதிரி பிளைவுட்ல வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயுமே உங்களால திங்ஸ் எல்லாம் தாராளமா வச்சுக்க முடியும். இந்த லக்ஸரியான வீடை நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீட்டோட விலை வந்துட்டு ஓனர் ஐம்பத்தாறு லட்சம் வந்துட்டு ஆஃபர் பண்றாருங்க. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி உங்களால வாங்கிக்க முடியும். நல்ல ஒரு மெயினான லொகேஷன்ல வந்துட்டு லொகேட் ஆயிருக்கு. ஸோ அந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடை பத்தி மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.